இந்திய உபகண்டத்தின் நாகர்களும் ஆஸ்திரேலிய பழங்குடி நாகர்களும் ஆப்பிரிக்க நீக்ரோக்களும் உலகின் மிகவும் பழைய குடிகள். மற்ற பழங்குடிகள் எல்லாமே இவர்களிலிருந்து உருவானவர்களே. ஆனாலும் இந்த பழங்குடிகள் இந்த பெயர்களால் ஏன் அழைக்கப்படுகின்றனர் என்றோ, இந்த பெயர்கள் எப்படி உருவாகின என்றோ மனித இனம் இன்று வரை புரிந்து கொள்ளவில்லை. இது ஒரு ஆச்சரியத்திற்குரிய உண்மை. இந்த விடயத்தின் மூலமாக இந்த பழங்குடிகள் எல்லாம் ஒன்றே என்றும், இந்த பழங்குடிகள் தோன்றிய இடம் கடலில் மூழ்கிப்போன ஆஸ்திரேலியா, தென்னிந்தியா, ஆப்பிரிக்கா கண்டங்களை இணைத்த குமரி பெருநிலம் என்றும் உறுதியாகவும் முடிவாகவும் நிறுவ இருக்கிறோம். ஆப்பிரிக்க சொற்களான நீக்ரோ, நீகர் போன்றவற்றுக்கு பல பொருள்கள் உள்ளன. அவை கருப்பு, அம்மணம், மூலம் என்பன. அதேபோல இந்திய சொற்களான நாகா, நக்கமர், நாக் என்பவற்றுக்கும் பல பொருள்கள் உள்ளன. அவை கருப்பு, அம்மணம், மூலம், மனிதன் என்பனவாகும். இந்த இரண்டு பெயர் தொகுப்புகளின் பொருள்களில் ஒன்று மூலம் என்பதாகும். எனவே இந்த இரண்டு பழங்குடிகளுமே உலகின் மூலக்குடிகளாகும். நாகா, நீக்ரோ என்ற பெயர்கள் ஒன்றே போலவே இருப்பதால் அவர்கள் அனைவருமே ஒரே மக்கள் என்றும் அவர்களின் பெயர்கள் ஒரே மூலச்சொல்லிலிருந்தே மருவியவை என்றும் உணரலாம். மனிதனின் தெளிவான பேச்சுக்கு முதன்மை கருவி நாக்கு என்பதால் தெளிவாக பேசிய மனிதன் நாக்கன் அல்லது நாக்கா என்று அழைக்கப்பட்டான். நாக்கா என்ற சொல் இந்தியாவில் நாகா என்றும் ஆப்பிரிக்காவில் நீகா, நீகர், நீக்ரோ என்றும் அழைக்கப்பட்டனர். எனவே நாகாவும் நீக்ரோவும் ஒரே மக்களே. குமரிக்கண்டத்திலிருந்து வட இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்த நாகர்கள் தங்களது கரிய வண்ணத்தை இழந்து மாநிறமாயினர். ஆஸ்திரேலியாவின் வடபகுதிக்கு இடம்பெயர்ந்த நாகர்கள் ஒரே தட்பவெப்ப சூழலால் தங்களின் தோற்ற அடையாளங்களை தக்க வைத்துக் கொண்டனர். ஆப்பிரிக்காவிற்கு இடம்பெயர்ந்த நாகர்கள் அங்கிருந்த சூழலுக்கேற்ப சுருட்டை முடியும் மேலும் கருத்த தோற்றத்தையும் பெற்றனர். அவர்கள் நீக்ராய்டு இனம் என்று அறியப்பட்டனர். வெப்பமான பகுதிகளில் தோன்றியதால் நாகர்கள் தொடக்கத்தில் கருப்பர்களாகவே இருந்தனர். அதனால்தான் நாகா, நீக்ரோ என்ற சொற்கள் கருப்பு என்ற பொருள் பெற்றன. இவர்கள் தாங்கள் தான் இந்த உலகத்தின் முதல் மக்கள் என்பதை உணர்ந்து இருந்ததால் இந்த சொற்கள் மூலம் என்ற பொருளும் கொண்டன. இந்த மக்கள் தொடக்கத்தில் அம்மணமாக திரிந்தவர்கள் என்பதால் இந்த சொற்களுக்கு அம்மணம் என்ற பொருளும் இருந்தது. நாகர்கள் பாம்பாட்டிகள் என்றோ பாம்பை வணங்குகின்றவர்கள் என்றோ பொருள் கொள்ளப்படுகின்றனர் என்று அறிந்தபோது என்னுள் நகைப்பே உருவானது. நாகர்களை பற்றிய இந்த எனது ஆய்வு அவர்களை பற்றி இருந்து வந்த குழப்பங்களை களைந்து தெளிவு கொடுத்துள்ளது. நாகரின மக்களின் பெயர் பாம்புகளை வைத்து வரவில்லை, இல்லவே இல்லை. நாகம், நாகர் என்ற இரண்டு சொற்களும் நாக்கின் வழி வந்த பெயர்களாயினும் நாகரினத்தின் பெயர் மட்டும் நாக்கு என்ற சொல்லிலிருந்து நேரடியாக கிளைத்தச் சொல். நீரூழியால் ஆதி தமிழகம் மூழ்கிய போது குமரிக்கண்டத்திற்கு மிக அருகாமையில் எஞ்சி நின்ற பகுதியான இலங்கையில் வாழ்ந்த நாகர்களும் எக்கர்களுமே இலங்கையின் ஆதிக்குடிகள். நாகர்களும் எக்கர்களும் தமிழர்கள் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. நாகர்களில் தரையில் வாழ்ந்த மக்கள் நாகர் என்று தெளிவாக பேசத் தெரிந்த முதற்குடி என்ற பொருளில் அழைக்கப்பட்டனர். நாகர்களில் மலையில் வாழ தலைப்பட்டவர்கள் யக்கர் அல்லது யக்ஷர் என்று அழைக்கப்பட்டனர். கர்நாடகம் மலைப்பகுதியாகையால் இதன் பழைய கலையான தெருக்கூத்து யக்ஷகானா என்று அழைக்கப்படுவது வியப்பல்ல. தரையில் மனிதன் வாழ குகைகள் அதிகமில்லையாகையால் தரையில் வாழ்ந்த நாகர்களை விட மலையில் வாழ்ந்த யக்கர்கள் எண்ணிக்கையில் மிக அதிகமாக இருந்தனர். எனவே மனிதன் முதலில் வாழ்ந்த இடம் மலை என்றே சொல்லப்படுகிறது. ஆனாலும் தரையிலும் மனிதர்கள் ஆதி முதல் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் நாகர் என்று தொடர்ந்து அழைக்கப்பட்டனர்.